லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேகர் வெறும் ஆசையை அல்லது விருப்பத்தை கொண்டு நற்குணசாலிகளாகிவிடலாம் என எண்ணுகின்றனர். அந்த ஆசைகள் நல்லவைகள்தான். ஆனால் அந்த ஆசைகளை நிறைவேற்ற வேண்டிய நிலம் அதற்குரிய இயற்கை தன்மையும் வளமும் இல்லாமல் போனால் என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் மனிதனுடைய இருதயம் இயற்கையில் பொல்லாத குணங்களையும் தவறான சுபாவங்களையும் கொண்டது. ஆனால் தேவனால் அந்த இருதயம் பண்படுத்தப்பட்டு நற்சுபாவங்களையும் நற்பண்புகளையும் கொடுக்கும் நிலைக்கு மாற்ற முடியும். அது மாத்திரமல்ல, வேதாகமம் கூறுகின்ற மனம் திரும்புதலை கண்டால் வேதாகமம் கூறுகின்ற நற்குணங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்பொழுது தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.